அதாவது இஸ்லாத்துல வந்து ராசிகள் கிடையாது, ராசி கற்கள் கிடையாது, அதிர்ஷ்டங்கள் கிடையாது, அதிர்ஷ்ட மோதிரங்கள் கிடையாது, சாமியார்கள் கிடையாது, மடங்கள் கிடையாது, ஆசிரமங்கள் கிடையாது, மொத்தத்தில் மூட நம்பிக்கைகளே கிடையாது. ஆனால் பள்ளிவாசல்கள் ஏன் கிழக்கு நோக்கி மட்டுமே கட்டப்படுகின்றன? நிக்கா என சொல்லப்படுகின்ற திருமணங்கள் அபிஜின் முகூர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற மதிய வேளைகளிலே நடத்தப்படுவது ஏன்? காலையிலும் மாலையிலும் ஏன் நடத்தப்படுவது இல்லை? இதுதான் சார்.
சில விஷயங்களை மிக தெளிவாக அவர் புரிந்து வைத்திருக்கிறார். இஸ்லாத்தில் சாமியார்கள் இல்லை, மடங்கள் இல்லை, ஆசிரமங்கள் இல்லை, நல்ல நேரம் இல்லை, சகுனம் இல்லை, இதெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஆனால் அங்கே ஒரு முரண்பாடு இருக்கே, எல்லாம் ஒரு குறிப்பிட்ட திசையில் இந்த பள்ளிவாசல்லாம் கட்டுறீங்க, கல்யாண நேரம் பன்னிரெண்டரை மணி, இது மோதலாக இருக்க, ஒரு முரண்பாடு மாதிரி தெரிகிறதே என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக இந்த பள்ளிவாசல் கட்டுறதை பற்றி முதலாவது பேசுவோம். மேற்கு நோக்கி கட்டப்பட்டிருக்கு, அதாவது அதனுடைய முகப்பு மேற்கு நோக்கி, மேற்கு திசை. இந்தியாவிலே உள்ள பள்ளிவாயல்கள் மேற்கு திசையை நோக்கி அது கட்டப்பட்டிருக்கு. மேற்கு திசையை நோக்கி அல்ல, உண்மையில் காபா, மக்காவிலே இருக்கக்கூடிய காபா என்ற ஆலயத்தை நோக்கி அவை கட்டப்பட்டது. உலகத்தில் உள்ள எல்லா பள்ளி வாயில்களும் அந்த ஆலயத்தை நோக்கி கட்டப்பட்டு. உதாரணத்திற்கு இதுதான் காபா என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் காபா. காபாவுக்கு இந்த பக்கம் இருக்கிறவர் இப்படி பள்ளியை கட்டுவார், அந்த பக்கம் இருக்கிறவர் இப்படி பள்ளி கட்டுவார், இந்த பக்கம் இருக்கிறவர் இப்படி பள்ளியை கட்டுவார். ஆக வடம், தென், கிழக்கு எல்லா திசைகளிலும் அந்த மையத்தை நோக்கி, அந்த புள்ளியை நோக்கி அந்த பள்ளி வாயில்கள் கட்டப்பட்டு. ஆக அடிப்படையில் கிழக்கு மேற்கு என்பதல்ல, அடிப்படையில் இவை காபா என்ற அந்த புனித ஆலயத்தை நோக்கி கட்டப்பட்டிருக்கின்ற பள்ளிகள். அடுத்த கேள்வி.